மொபிக்விக்கின் துணை நிறுவனமான ஜாக்பே, ஆன்லைன் பேமெண்ட் அக்ரிகேட்டராக பியின் அங்கீகாரத்தைப் பெற்றுள்ளது, இது அதன் பி இரண்டு பி பேமெண்ட்ஸ் வணிகத்தை வலுப்படுத்துகிறது. ஜாக்பே பல்வேறு கட்டண விருப்பங்களை வழங்குகிறது மற்றும் இ-காமர்ஸ் மற்றும் சுகாதாரப் பாதுகாப்பு போன்ற பல்வேறு துறைகளில் வாடிக்கையாளர்களைக் கொண்டுள்ளது. மெட்டாவுடன் சமீபத்திய கூட்டாண்மை அரட்டைக்குள் பணம் செலுத்துவதற்கும், தினசரி தீர்வுகளை அறிமுகப்படுத்துவதும் ஜாக்பேயின் புதுமையான அணுகுமுறையை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. இந்த அங்கீகாரம் மொபிக்விக்கை தனது டிஜிட்டல் தடத்தை விரிவுபடுத்தவும், அதன் முக்கிய நுகர்வோர் வணிகத்தை ஆதரிக்கவும் அனுமதிக்கிறது. மொபிக்விக் நிறுவனர் பிபின் பிரீத் சிங், நிறுவனத்தின் பதினைந்து ஆண்டு கால பாதுகாப்பான டிஜிட்டல் பணப்பரிமாற்றங்களுக்கான உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். ஜாக்பேயின் பயனர் நட்பு தளத்தின் மூலம் இந்தியாவின் வளர்ந்து வரும் இணைய ஸ்டார்ட்அப்களுக்கு சேவை செய்வதில் அவர் உற்சாகம் தெரிவித்தார். ஜாக்பேயின் பயனர் நட்புத்தன்மை கொண்ட தளம் வாயிலாக இந்தியாவின் வளர்ந்து வரும் இணைய ஸ்டார்ட் அப்களுக்கு சேவை செய்ய மிகுந்த ஆர்வமாக உள்ளதாக அவர் தெரிவித்தார்.